வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் புளி சாதம் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. நைட்டு சாப்பாடு மிச்சமாச்சுன்னா அப்படி சாப்பிட்டுலாம், செம்மையாக இருக்குது. ஒரு காஃபி சாப்பிட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, செம போர் அடிக்குது நம்மளுக்கு வீட்டில். ஸோ இன்றைக்கி மருமகன் வந்து விரதம். ஸோ நான், ஒய்ஃபு, சூரி, கீழே தம்பி இருக்கான். நான் இப்போ வெளியே கிளம்பிட்டேன். எங்கே தெரியுங்களா? ரொம்ப நாள் ஆச்சு சினிமா போயிட்டு. தாத்தா வராரு, கதற விட போகிறாரு, செதற விட போகிறாரு. சில பேர் நல்லா இருக்குன்றாங்க, சில பேர் நல்லா இல்லைன்றாங்க. சரி, நம்ம வந்து சினிமா பைத்தியம். அது முக்கியமாக Kamal sir, Rajini sir, Vijay sir, Ajith sir, அது மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட போய் முதல்ல பார்த்துருவேன் எப்படி இருக்குன்ட்டு. படம் வந்து ஒரு வாரம் கிட்ட ஆகுது நான் பார்க்கல. ஏன்னா ரொம்ப பிடிக்கும், கமல் சாரையும் பிடிக்கும், ரஜினி சாரையும் பிடிக்கும். சரி, படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு இங்கே நான் வேளச்சேரியில் இருக்கேன். அது என்னடா மறந்துட்டேன், குமரன் தேட்டர் ஒன்று இருக்கீங்க, அங்கே தான் போகலான்ட்டு இருக்கேன் நான். படம் காசி தேட்டர்னா நடுவில் இந்த கிண்டி உதயம் தேட்டர்லாம் டிராஃபிக் ஆகிடும். இது வந்து டிராஃபிக்கில் சல்லுன்னு போயினே இருப்பாங்க. இங்கே கொஞ்சம் உள்ளகரம், உள்ளகரம் குமரன் தியேட்டர், அங்கே தான் போகிறேன். ஒரு காப்பி குடிச்சிட்டு போகலான்ட்டு. ஆக்சுவலாக நான் சினிமா பைத்தியம், இவங்க வந்து கோவில் பைத்தியம். இப்போ நான் கோயிலுக்கு போனால் என் கூட வந்துடுவாங்க. சினிமா போகிறேன் வானா வரமாட்டேங்கிறாங்க. வாங்க போயிட்டு வந்துடலாம்,
தனியாக விட்டு வர முடியாது.
வரமாட்டாங்க. ஏன் தனியாக? ஓ, மருமக பேரன் விட்டு வர முடியாதான். லாக்டு, இவங்க லாக் ஆகிட்டாங்க. நான் இன்னும் லாக் ஆகல, அன்லாக்கில் தான் இருக்கேன். சரி, படம் எப்படின்னு பார்க்கலாமா? நேரா தேட்டர் காஃபி சாப்பிட்டு தேட்டருக்கு போகலாம். முருகா, இங்கே பக்கம் தேட்டருக்கிறதால பேண்டெல்லாம் போட மாட்டேன், ஷார்ட்ஸ் போட்டுன்னு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சூரிய பாய் கோச்சாரே கலாய்யா, எங்கள் பாஷையில் கேட்டேன். எங்கே போகிறேன் தெரியுமா? சினிமா. சினிமா வரியா? வரியா? டிவி இருக்கா? நான் போட்டா சினிமாக்கு கமல் படம், Kamal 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 sir. Okay bye. சரி, அண்ணி சாப்பாடு தருவாங்க மத்தியானம். என்ன நான் வந்து மூணாயிடும், அண்ணி தருவாங்க. Right, okay. ஏம்மா முருகா. ஓகே, கிளம்பிட்டேன். மழை பெய்கிற மாதிரி வேறு இருக்குது, டல்லாக இருக்குது கிளைமேட்டு. ஓகே, நேராக உள்ளகரம் குமரன், இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். மணி இப்போ வந்து பதினொன்னே கால், பன்னெண்டு மணிக்கு படம் போட்டுரும். அதுக்குள்ளே போக முடியுமா தெரில. தேட்டர் வந்துட்டேன். இதுதான் காலியாக இருக்குது பாருங்கள், குமரன் தியேட்டர் உள்ளகரம், இந்தியன் டூ. உள்ளே போய் பார்க்கலாம் ஜனம் இருக்கா இல்லையான்ட்டு.
படம் வந்து ஒரு வாரம் தான் ஆகுது. நான் இப்போ மேக்ஸிமம் பார்த்துருவேன் நம்ம கமல் சார் ரஜினி சார் படத்தெல்லாம். மொத்தம் என்னங்க பத்து பேர் கூட இல்லையே. பார்க்கிங் வந்து ஆக்சுவலாக வந்து பார்க்கிங்கு தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வண்டி தான், அஞ்சு வண்டி தான் இருக்குது. சரி பார்க்கிங் போட்டு வரலாம். மொத்தம் அஞ்சு வண்டி நிற்கிது, ஒரு கார் நிற்கிது. ஓ பத்து பேர் தான் இருக்காங்க. எண்ணி பார்த்தேன், பத்தே பேர் தான் இருக்காங்க தேட்டரில். போகலாமா வேணாமா? டிக்கெட் எவ்வளோ தெரில, பார்க்கலாம். குமரன் தியேட்டர் மடிப்பாக்கம். ஆக்சுவலாக உள்ளகரம் சொல்லுவாங்க, உள்ளகரம் தேட்டர். உள்ள உள்ளகரம் குமரன் தேட்டரு. ஃபஸ்ட் கிளாஸ் நூற்றி பத்து ரூபா டிக்கெட். ஓகே, டிக்கெட் எடுத்தாச்சு. நூற்றி பத்து ரூபா டிக்கெட், நூற்றி பத்து. சார் கமல் சார் படமே சங்கர் சார் படமே இவ்வளோ காலியாக இருக்கு. இப்போ வந்து நம்ம டைரக்டர் சுகன் இருக்கார். நான் ஃபஸ்ட்டு அவர் கூட பிதான்ற ஒரு படம் நடிச்சிருந்தேன். அது வந்து இன்னி டேட் இருபதா இருபத்தி ஆறாம் தேதி தியேட்டர் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் நான் ஒரு சீன் நடிச்சிருக்கேன். ஒரே ஒரு சீன் தான், கெஸ்ட் ரோல்னு வச்சிங்களேன். அதுக்கடுத்து செகண்ட் பார்ட் எடுத்தாங்க கலைஞர் நகர் சொல்லிட்டு. அதில் படம் ஃபுல்லாக நடிச்சிருக்கேன் நான். படம் ஃபுல்லாக காமெடி பண்ணியிருக்கேன் நான். விஜயந்த் குமார், வடிவேல் சார் படம், சிவாஜி அந்தோனி படம் ஃபுல்லாக காமெடி பண்ணியிருக்கோம். அதுவும் தேட்டர் ரிலீஸ் ஆகும், அது எப்போன்னு தெரில. பட் பிதா படம் வர இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நம்ம சுகன் டைரக்டர் சுகன், நான் சொல்கிறேன் ஓகேங்களா. இப்போது டப்பிங்கில் இருக்கார், டப்பிங் தேட்டர் வர சொல்லியிருந்தார். நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்னு தேட்டருக்கு வந்துட்டேன் நான். சரி, அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்போ சொல்கிறேன். பிதா போய் பாருங்கள். அதில் ஒரே ஒரு சீன் நான் நடிச்சிருக்கேன், படம் நல்லாயிருக்கும். ஆனால் கலைஞர் நகர் சொல்லிட்டு ஒரு படம் நாங்கள் எல்லாம் பண்ணியிருக்கோம், அது நல்லாயிருக்கும். அது எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியல, நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ தேட்டரில் போகலாம் வாங்க. ஃப்ரீயாக இருக்குது, ஏசி போட்டாங்களா இல்லையா தெரில, பார்க்கலாம். மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க, நாமளும் போகலாம். ஆச்சு, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருக்காரு, முத்து தானப்பா உன் பேர்? சரி வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வந்தோன்னே தம்பியை கேட்டார், டவுட்டாக கேட்டார், நீங்கள் suresh babu தானே யூடியூபர் தானேன்ட்டு. ஆனால் சூரி பேர் மட்டும் கரெக்டாக சொல்கிறாரு. வாங்க வீட்டுக்கு ஒரு நாள்.
ஆ சரி.
ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
ஆ கண்டிப்பா.
எங்கேருந்து வரீங்க?
இங்கே தான் மடிப்பாக்கம்.
இங்கே தான் இருக்கீங்களா? அப்படி ஈஸியாக வந்துடலாம். ஓகே, சூரி ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் சூரி, எப்படி இருக்கீங்க?
இது எத்துமே சூரியோட டைம்.
ஆ.
ஓகே, படம் பார்க்கலாம் வாங்க. படம் கரெக்டாக பதினொன்று முக்கால் தானே சார்? பதினொன்று முக்கால் மணிக்கு படம் ஆரம்பிப்பாங்க. உள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரீயாக இருக்கு படம்.
Just five more minutes.
Okay, interval விட்ருக்காங்க. தாத்தா கதற விட்ருக்காரு. அப்புறம் செதற விடுவார்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். தேட்டரில் இன்னும் பத்து பன்னெண்டு பேர் தான் இருக்காங்க. சரி, கமல் சார் படம், சங்கர் சார் படம் ஓரளவுச்சும் பரவாயில்லன்னு பார்த்தேன். ரொம்ப முக்கியம் இருக்குது. இதே கிரிஞ்சுன்னாங்க இல்லையா, படம் ஃபுல்லாக டைலாக் சின்ன போகிறேன், அவ்வளோதான். ஐயோ பாவம். சரி, எப்படி தான் இருக்குன்னு பார்க்குறது நொந்துட்டாங்க. சொல்கிறாருங்க, பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். Indian part one nineteen ninety சிக்ஸாக நைன்டீன் நைன்ட்டி ஃபோராக வந்துச்சு. அதில் இந்தியன் தாத்தா பேசவே மாட்டார், ஒன்லி ஆக்ஷன் தான். பட் தாத்தா பேசினே இருக்கார். கமல் ஃபே கமல் ஃபேஸ் மாதிரியே தெரியல. ஓவர் மேக்கப்பில் வர்மக்கலை தெரியும், அடித்தா கை கொணிக்கும் கால் கொணிக்கும். இதில் வர்மக்கலையில் வந்து குதிரை மாதிரி ஓடுறாங்க, பாடினே இருக்கிறாங்க. குடிதமா குதிரை மாதிரி ஓட்டி சாவுறது, பாடினே சாவுறது, நம்புகிற மாதிரி இல்லை. சங்கர் சாரே அந்த மாதிரி சொதப்பினார் தெரில. சரி, ஃபஸ்ட்டு பார்ட் வரைக்கும் தாங்க முடியல, ரொம்ப மோசமாக இருந்துச்சு. செகண்ட் பார்ட் எப்படின்னு பார்க்கலாம். ரேட்டு நூற்றி பத்து ரூபா, பார்க்கிங் இருபது ரூபா, இது முப்பது ரூபா. மொத்த செலவு நம்மளுக்கு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான், ஃப்ரீயாக தான் இருக்குது. பார்ட் த்ரீ வேறு இருக்குது. நல்லா ஆ ஒன்று ரெண்டு மூணு ஆறு, இது ஒருத்தர் போகிற ஏழு வண்டி தான் நிற்குது தேட்டரில். படம் முடிஞ்சு வெளியே கிளம்பியாச்சு. ஒன்றும் சொல்கிற மாதிரியே இந்தியன் த்ரீ வேறு இருக்கான். என்ன போதுங்க, தாத்தா தாத்தா வராரு, செதற விட போகிறாரா? அப்போது புரியல, இப்போ புரிஞ்சிடுச்சு. அவ்வளோ தேட்டரில் ஜனமே ரொம்ப சோதிச்சிட்டாங்க. சரி, நம்ம கமல் சார் படம் பிடிக்குமேனு வந்தேன். சங்கர் சார் டைரக்ஷன் நல்லா இருக்குன்னு பார்த்தேன். படம் ஸ்க்ரீன் ப்ளே ஒஸ்ட்டு, ஆவரேஜாக இருக்குன்னு கூட சொல்ல முடியாது போல இருக்கேன். இந்த கிரிஞ்சின்னு வாங்க இல்லையா, படம் ஃபுல்லாக அப்படி தான் போகுது. ஒரு அந்த இந்தியன் ஒன்றுக்கும் இந்தியா அது இந்தியன் ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட்னா இது ஒரு four percent five ten percent கூட இல்லை படம். அவ்வளோ மோசமாக இருந்துச்சு, தலைவலியே வந்துடுச்சு. சரி, ஓகே போகலாம். என்னுடைய ஹானஸ்ட் ரிவ்யூ தான், படம் நல்லா இல்லை.
வீட்டுக்கு வந்தாச்சு. தலை பயங்கரம் வலிக்குது. சப்பா நல்ல காலம் மழை பெய்யல. சப்பாடி சாய்ராமா. சூரே சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
அதான் சாப்பாட்டு
சுண்டலா சாப்பிட்டியா? ஓ, சாப்பிட்டு தட்டி வச்சுட்டு இருக்கான். மணி பாருங்க மூணு கிட்ட ஆயிடுச்சு. சரி, என்ன பண்ண டிவி பார்க்குறியா? பாரு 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 பாரு, வரேன், நான் சாப்பிட்டு வரேன்.
இவன் பார்த்தா நோட்டு.
ஆ சரி, ஓகே ஓகே. நோட்டு எழுதினி எழுதினியா? வந்து டிக் விட்றேன். பார்த்துட்டு இருக்கான். சாய்ராமா சாய்ராமா விட்டார் விட்டார். சாய்ராமா மாய் தாத்தா கதற விட்டாரு, அழ விட்டாரு. ஐயோயோ அம்மா. நீ விஜய் டிவி ஒரு சீரியல் பார்ப்பிய? என்ன சீரியல் அது?
சிறகடிக்க ஆசையா?
சிறகடி காசு. எவ்வளோ பரவாயில்ல.
அச்சச்சோ!
படம் ஃபுல்லாக பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க. கமல் சார் பேசினே இருக்காரு. எல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் நடிக்கிறாங்க, யாருமே ஒரிஜினல் இல்லை. சூப்பா ரொம்ப கிரிஞ்சிங்க படம், எப்படி சொல்ல தெரில. பரவாயில்ல, நூற்றி பத்து ரூபா டிக்கெட்டு, இருபது ரூபா பார்க்கிங்கு, முப்பது ரூபா பவுண்டோ. அதோட நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். நூற்றி அறுபது ரூபா வேலை முடிஞ்சு போச்சு. இதே நான் பெரிய பெரிய மாலில் போயிருந்தா முந்நூறுரூவா டிக்கெட்டு, ஒரு பாப்கார்ன் ஒரு நூற்றி ஐம்பது. ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஃபீனிக்ஸ் போயிருந்தேன்னு வச்சுக்கேன், ஒரு ஆயிரரூபா பட்சம் வச்சுருக்கணும்.
ஆமாங்க.
இது வெறும் நூற்றி அறுபது ரூபா முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு படம் சிறகடி ஆசை வீட்டில் பார்த்துட்டு போயிடுங்க.
ஏங்க?
ஓகே, என்ன சமையல் சாப்பிட்டே? நீ சாப்பிட்டியா?
இப்பதான் சாப்பிட்டேங்க.
சரி. சாய்ராமா தலை பயங்கர வலிங்க. பேராசிட்டமால் மாத்திரை இப்போ தான் ஒன்று போட்டேன், ஃபைவ் ஹண்ட்ரட். பா வின்னு வலிக்குது. படம் சொல்கிற மாதிரி ஒரு சீனும் கிடையாது. வர்மக்கலை சொல்கிறாங்க இல்லையா, அந்த வர்மக்கலையில் வந்து இந்தியன் ஃபஸ்ட்டில் வந்து இப்படி பண்ணி அப்படி குத்துனா ஒன்று கை கால் விழும், இல்லாட்டி ஒரு பக்கம் கை இழுத்துக்கும், மயக்கச்சி விழுந்துருவாங்க. ஆனால் இந்த படத்தில் வர்மக்கலை இப்படி பண்ணால் குதிரை மாதிரி ஓடின்னு இருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல குத்துனா சாகிற வரைக்கும் பாட்டு பாடின்னு இருக்கிறாங்க. கடைசியில் வந்து பறந்துன்னு ஒருத்தர் வந்து வயிற்றுல குத்தி எடுப்பார். அவர் வாயிலேருந்து தண்ணியாக வந்து ஒரு மூன்றரை மணி நேரத்தில் அவர் செத்துவார். இதுதான் வர்மக்கலை. வர்மக்கலை இந்த மாதிரிலாம் பாட்டு பண்ண சாவறது, குதிரை மாதிரி ஓடின்னு சாவறது இருக்கான்னு தெரில. ஆக மொத்தம் படம் நம்புகிற மாதிரி இல்லை. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் படம் ஃபுல்லாக ஒரு வீல் மாதிரி இருக்குது. அந்த வீலில் கமல் சார் ஓடினே இருக்கார். அந்த அந்த மாதிரி சக்கரம், அந்த மாதிரி ஒரு வீல் வண்டி எங்கே கிடைக்குதுன்னு தெரில. அது மாதிரி கிடச்சா நாமளும் வாங்கிடலாம். வாங்கிட்டாங்கன்னா முனை கடைக்கு போகிறது, ஆஃபீஸ் போகிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பேக் மாட்டி சரு சருன்னு பூந்து போகலாம். அந்த மாதிரி எங்கேயும் கிடைக்குன்னு தெரில. அதுவும் அந்த பெட்ரோல் கூட இருக்கா இல்லைன்னு தெரில. அது பாட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்ரு ஓடி இருக்கும். புல்லட் கூட அந்த வண்டியை சேஸ் பண்ணால் அவ்வளோ ஸ்பீடாக அந்த சக்கரம் போயின்னே இருக்குது. அது வந்து அந்த ட்ரெயின் அந்த சக்கரம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மெட்ரோ ட்ரெயின்லேயே போகலாம். அப்படியே மெட்ரோ ட்ரெயின் படிக்கட்டு ஏறலாம், மெட்ரோ ட்ரெயினில் போகலாம், மெட்ரோ ட்ரெயின் வந்து கீழே வரலாம். ஒரே ஒரு சக்கரம், அதில் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடுறாரு. அதுவும் நம்புகிற மாதிரி இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த தாத்தா ரொம்ப நொந்த தாத்தா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வாங்க, நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். சூரி சுண்டல்னு சொன்னான் இல்லையா, இதுதான் சாப்பாடு. கருப்பு சுண்டல் குழம்பு, ரசம், ஊறுகாய், அப்பளம். வாங்க சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது என்னுடைய ஹானஸ்ட் ரிவ்யூ. Thank you. என்னோடய படத்தை பார்த்து ரிவ்யூ கொடுக்குறேன். கொடுக்குறதா வேணாம்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். Thank you.